மக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம் செய்து வருவதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மதுரை வந்தார். அப்போது பேசிய அவர், ஜெயலலிதாவின் நீண்ட நாள் கனவான எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைய உள்ளதாகவும், ஜெயலலிதா விட்டுச் சென்ற பணியினை இந்த அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார்.
இது ஏழைகளுடைய அரசு, மக்களுடைய அரசு, மக்களுக்கு தேவையான திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற அரசு அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் பொங்கல் பண்டிகை மூலமாக நாம் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு திட்டமும் முத்து முத்தான திட்டத்தை அம்மா நமக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இதையெல்லாம் பொறுக்க முடியாத திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவர் ஸ்டாலின் ஏதோதோ பேசி புலம்பிக் கொண்டிருக்கின்றார். விரக்தியின் விளிம்புக்கே போய்விட்டார்.